இப்போ உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுமா?
இல்லை இல்லை, தீர்மானம் பூரா வரட்டும். அவங்க என்ன பேட்டி கொடுக்குறாங்க பார்த்துக்கிட்டு சொல்கிறாங்க. வாங்க.
இல்லை, உச்சமன்ற நீ- நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். அதை பற்றி உங்க கருத்து? நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சிக்கக்கூடாது.
அது அது சட்டப்படி குற்றம் தானே, விமர்சிக்கக்கூடாதுல்ல.
சரி.
வாங்க.
சார், இப்போ பிஜேபியில வந்துட்டு தலைமையில வந்து அதிமுக எல்லாமே ஒன்று சேரணும் அப்படின்ற விஷயத்துல தான் அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பே- பே- பேசியிருக்காங்க.
சரி. ஆ,
இப்போ இன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்துல என்ன மாதிரி முடிவு பார்க்கலாம் சார்?
நீங்கள் அவங்கள தானே கேட்கணும், பொதுக்குழு கூட்டுறவங்கள.
சார், இப்போ அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு இப்போ மேல டிடிவி, அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்ற விஷயத்துல எதிர்பார்த்து பேசிட்டு இருக்காங்க, பேசிருக்காரு.
டோர் மேலே விழாதீங்க, டோர் மேலே விழாதீங்க,
அவருடைய இதை எப்படி சார்?
தமிழ்நாடு நல்லா இருக்கணும் விரும்புகிற அனைவருமே விரும்புவது பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தி அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் விரும்புகிறார்கள். வாங்க, போதுமா? வாழ்த்துக்கு, நல்லா இருக்கும்.
இப்போ உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுமா?
இல்லை இல்லை, தீர்மானம் பூரா வரட்டும். அவங்க என்ன பேட்டி கொடுக்குறாங்க பார்த்துக்கிட்டு சொல்கிறாங்க. வாங்க.
இல்லை, உச்சமன்ற நீ- நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். அதை பற்றி உங்க கருத்து? நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சிக்கக்கூடாது.
அது அது சட்டப்படி குற்றம் தானே, விமர்சிக்கக்கூடாதுல்ல.
சரி.
வாங்க.
சார், இப்போ பிஜேபியில வந்துட்டு தலைமையில வந்து அதிமுக எல்லாமே ஒன்று சேரணும் அப்படின்ற விஷயத்துல தான் அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பே- பே- பேசியிருக்காங்க.
சரி. ஆ,
இப்போ இன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டத்துல என்ன மாதிரி முடிவு பார்க்கலாம் சார்?
நீங்கள் அவங்கள தானே கேட்கணும், பொதுக்குழு கூட்டுறவங்கள.
சார், இப்போ அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு இப்போ மேல டிடிவி, அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணுன்ற விஷயத்துல எதிர்பார்த்து பேசிட்டு இருக்காங்க, பேசிருக்காரு.
டோர் மேலே விழாதீங்க, டோர் மேலே விழாதீங்க.
அவருடைய இதை எப்படி சார்?
தமிழ்நாடு நல்லா இருக்கணும் விரும்புகிற அனைவருமே விரும்புவது பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தி அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் விரும்புகிறார்கள். வாங்க, போதுமா? வாழ்த்துக்கு, நல்லா இருக்கும்.